ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு நைட்டு டின்னர் பண்ண போகிறாங்க. நைட்டு டின்னருக்கு பிரட், மிஞ்சி போன பிரட் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிரட் வந்து நான் ஒரு பாக்கெட்டு வாங்கியிருந்தேன். அதில் பாதி பாக்கெட்டு காலியாக இருந்துச்சு, பாதி பாக்கெட்டு இருந்தது. அதை வச்சு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து. தோசை மாவு இட்லி மாவு இல்லைன்னு கவலைப்படாதீங்கங்க. சட்டுன்னு 5 நிமிஷத்தில் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் வந்து பிரட்டு நான் எடுத்திருக்கேங்க. 8 பிரட் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கிடலாம். பிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு திரிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. முழுசாக போட்டு திரிக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. எல்லா ப்ரெட்டையும் பிச்சு எடுத்துக்கலாம். பிச்சு எடுத்தாச்சு. நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து பிரட் வச்சு பண்ணதுனால. நல்லா இருத்தி அமுக்கி வச்சுட்டு வெங்காயங்க ஒரு 10-15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, மல்லித்தழைங்க ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. லாஸ்ட் வரைக்கும் நம்ம தண்ணியை ஆட் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி திரித்து எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணியாச்சு. ஒரு 4 ஸ்பூன் ரவைங்க. ரவை ஆட் பண்ணிவிட்டு நம்ம தயிர் ஒரு 3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட கேரட்டு, ஒரு கேரட்டு பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன கேரட்டு தான். ஒரு 6 பீன்ஸை வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மல்லித்தழை கொஞ்சம், இஞ்சிங்க பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு பவுல் தேங்காய். நீங்கள் பொடிசாக கட் பண்ணியும் போடலாம், துருவியும் போடலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட முட்டைக்கோசு, கேப்சிகம் எது வேணாலும் ஆட் பண்ணிடலாங்க. வெஜிடபிள் எதுனாலும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம விரவி எடுத்துக்கலாம். தயிர் விட்டனால நமக்கு வந்து ஈரப்பதம் கரெக்டாக இருக்குது. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை, கரெக்டாக கிடச்சிருச்சு. நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிருங்க. ரவா வந்து ஊறிடும். மூடி வச்சுக்கலாம். மாவு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். எவ்வளோ திக்காயிருச்சு பாருங்கள்.
இந்த மாதிரி டிஷ் பேப்பர் இருந்ததுன்னா டிஷ் பேப்பரை வச்சு பண்ணிக்கோங்க. அது இல்லைன்னா நம்ம வாழை இலை, பிளேட்டில், பால் கவரில் வச்சு பண்ணலாம். பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வருங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி கட்டையை அடியில் வச்சு நல்லா ஒரு பிளேட் அடியில் வச்சுக்கோங்க. கவுத்தி போட்டு வச்சுட்டு நம்ம அந்த மாதிரி பட்டர் சீட்டை மேலே வச்சு மாவு வந்து உருண்டை பிடிச்சி நம்ம வைக்கணுங்க. நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் மாவு உருண்டை எடுத்துக்கணும். நான் சப்பாத்தி மாவோட கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கேன். லேசாக கையை கொண்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா ஒன்று போல் கிடச்சிருங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இருத்தி அமுக்குனீங்கன்னா ரவுண்ட் சைஸில் கிடச்சிருங்க. எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பாருங்க. நம்ம கையை கொண்டு தட்டி கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டாம். இந்த மாதிரி ஈஸியாக பண்ணிடலாங்க பட்டர் சீட்டு இருந்ததுன்னா. டவாவை அடுப்பில் வச்சுக்கிடணுங்க. இப்போ தோசை தவாவில் நம்ம எண்ணெய் தடவிட்டு போட்டுக்கிடலாம். தோசை தவாவில் வந்து நம்ம இந்த மாதிரி போடணுங்க. இப்படி போட்டுட்டு நம்ம எடுத்தோம்னா நல்லா ஒட்டாமல் கிடைக்குங்க. இந்த மாதிரி பட்டர் சீட்டு இருந்ததுன்னா வாங்கிக்கோங்க, வாங்கி போடுங்க. இல்லைன்னா நம்ம பால் கவர் இருக்கு பாருங்க, அந்த பால் கவரில் வச்சும் போடலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. லேசாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கணும். இப்போ அடுப்பு கிடக்கு வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்தால ஒன்று போட்டுக்கிடலாம். தோசை தவாவில் கிடக்குது, வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்தால ஒன்று தட்டி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி ஒரு பிளேட்டை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பராக கிடச்சிருங்க உங்களுக்கு. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அடுப்பில் இருக்கிற திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் நின்று வேகணும். வெஜிடபிள்லாம் நம்ம போட்டிருக்கனால நின்று வேகணும். இதில் எந்த வெஜிடபிள்னாலும் போடலாம். நீங்கள் கேரட்டு போட்டிருக்கேன், நான் பீன்ஸ் போட்டிருக்கேன், தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் வந்து சின்ன சின்ன துண்டாட்டு கட் பண்ணியும் போடலாம், பல் பல்லாட்டு சீவியும் போடலாம். அப்புறமா வந்து நீங்கள் தக்காளி வேணால் தக்காளி போட்டுக்கலாம், கேப்சிகம் போட்டுக்கலாம், நிறைய காய்கறி போடலாங்க, முட்டைக்கோஸ் போடலாம், எல்லா காய்கறியுமே போட்டு பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணலாம், நைட்டு டின்னருக்கு பண்ணலாம். தோசை மாவு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக பண்ணி எடுத்துடலாங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் தடவிக்கங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க.
நல்லா இந்த மாதிரி செவக்க வேகணும். வெந்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிடலாம். மிளகா போட்டிருக்கோம், அதனால் காரம் இருக்கும் அதில். அப்படியே சாப்பிடலாம் நம்ம. இதில் கரம் மசாலா நீங்கள் போட்டுக்கலாம், வரமிளகா தூள் போட்டுக்கலாம், எது வேணாலும் ஆட் பண்ணிடலாங்க. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். நல்லா செவப்பாட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செவக்க வேக வைக்கணும். அடுத்தது இன்னொன்று போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் கிடைக்கும். லைட்டாக எண்ணெய் தடவிக்கங்க. எண்ணெய் தடாமல் போட்டாலும் வரும். எண்ணெய் வேணால் எண்ணெய் தடவிக்கங்க. மேலே லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இல்லாமலும் போடலாம். நீங்கள் நான்ஸ்டிக் தவெல்லாம் போட்டிங்கன்னா எண்ணெய் மொறு மொறுன்னு வேணும்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு மட்டும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சூப்பரான நைட்டு டின்னருங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. சூப்பராகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட்டு இருந்தால் தான் எங்கள் வீடியோஸ் வந்து வெளியில் வருங்க. அதனால் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நைட்டு டின்னருக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சும்மா அப்படியே நம்ம சாப்பிடலாம். அடை தோசை மாதிரி இருக்குது. நல்லா டேஸ்ட் வந்து அரிசி உளுந்து எதுவுமே இல்லாமல் டின்னர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.